வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு ஸ்பெஷல் தாங்க. எப்பயுமே பருப்பு சாம்பார், காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சு வச்சு நம்மளுக்கு கடுப்பாயிட்டு இருக்கும். ஸோ வித்தியாசமாக நம்ம இந்த வெயில் காலத்தில் வந்து மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாத மோர் மீந்துருச்சு, வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இதை டக்குன்னு வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாங்க. ஒன்றுமே இல்லை, சாதம் வச்சுட்டு வெறும் மோர் குழம்பு வச்சிங்கனாலே போதுங்க. இதுக்கு அப்பளத்தை வறுத்து வச்சிட்டிங்கனாலே போதுங்க, மோர் குழம்பு அட்டகாசமாக வைக்கலாம். இப்போ நான் வைக்க போகிறது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவை வச்சு தான் வைக்க போகிறேன். வெண்டைக்காவை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் கூட செய்வாங்க, வெள்ளை பூசணிக்காயில். இப்போ இதை வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை வந்து மொதல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பிசுபிசுப்பு தன்மைலாம் போகட்டும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு பிறகு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா மோர்க்குழம்புக்கு உண்டான மசாலாவை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு 2 பத்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூட பார்த்திங்கன்னா தனியா, இஞ்சி எல்லாமே ஆட் பண்ணணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தனியா வந்து என்கிட்ட பவுடராக இருக்கிறதுனால அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இஞ்சி கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லாததுனால என்னால் ஆட் பண்ண முடியல. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசியும் தோரம்பருப்பும் ஊற வச்சுருக்குங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. மோர் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சு வச்சுடுங்க. கூடவே பச்சை மிளகா 2 ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் எல்லாமே, அந்த மசாலாவையும் கூட சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் தனியாக கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஜீரகம்லாம் பொரியட்டும். காஞ்ச மிளகாய் ஒரு 2 ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததை பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வெண்டைக்காய் வேணான்னா பூசணிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உருண்டை, உளுந்து உருண்டை, இல்லை மசாலா உருண்டை இந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாங்க மோர் குழம்புல. இது எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் ப்ளைனாகவே மோர் குழம்பு வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஆட் பண்ணிங்கன்னா இந்த வெண்டைக்கால் அங்கங்கே போய் உள்ளே இதுவாக்கிக்கும், மாட்டிக்கும். அப்புறம் வெண்டைக்காலில் வந்து கொஞ்சமாக உப்பு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கண்டிப்பாக கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை ஆட் பண்ணி நீங்கள் ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அது கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். உடனேவே நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உடனேவே தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாத நம்ம அரிசி பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிடுங்க, நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ வந்து பேக்கெட் தயிர் தாங்க நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே கிடச்சிச்சினாலும் பரவாயில்ல, இதுவும் இன்றைக்கி வாங்கின தயிர் தான். இதை வந்து நம்ம மோராக அடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இந்த மாதிரி தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, அடித்து மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க இந்த மாதிரி. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டு பச்சை வாசம் போயிட்ட பிறகு வெண்டைக்காலாம் வெந்துடுச்சான்னு பார்த்துட்ட பிறகு இந்த மோரை ஆட் பண்ணிவிடுங்க. தயிரை வந்து நம்ம அடித்தோம் இல்லைங்களா, அதை தான் ஆட் பண்ணுறேன் நான்.
இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதுனால ரொம்ப புளிப்பு தட்டாது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் புளிச்ச தயிரில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகுதுன்ட்டு மோர் குழம்புலாம் வச்சுடுவாங்க. அது வந்து ஒரு சுவையாக இருக்கும் வச்சுட்ட பிறகு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ருசி வரல அப்படின்னா நம்ம வந்து ஒரு அரை லெமன் அளவுக்கு எடுத்துகிட்டு குட்டியான பீஸாக இருந்தாலே போதுங்க. இதை பாருங்கள், நான் மேலே மட்டும் கட் பண்ணியிருக்கேன் அந்த லெமன். அந்த சாறை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மோர் குழம்புல செமையாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் தக்காளி புளி எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை இல்லைங்களா? அதனால் மோரும் நல்லா புளிச்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உளுந்து போண்டா போட்டிருந்தேன், அதை வந்து நான் இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. நான் இந்த மாதிரி பசங்களுக்கு பிடிக்கும்னு ஆட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மோர்குழம்பு தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சு இந்த சம்மர் சீசனில் சாப்பிட்டு பாருங்கள். கூட ஒரு வத்தல் வச்சிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னா ஊறுகாய் கூட வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.